இன்றைக்கி எங்கள் சமையலில் டொமேட்டோ சாஸ் தாங்க. அதுக்கு நான் 1 கிலோ தக்காளி பழம் எடுத்திருக்கேன். நல்லா பெரிய பழமாக ஒரு மீடியம் சைஸு பெரிய வெங்காயத்தில் நான் எடுத்திருக்கேன். அதே வெங்காயம் நீங்கள் எவ்வளோ சைஸுக்கு எடுத்துக்கிறீங்களோ அதே சைஸுக்கு பீட்ரூட் எடுத்துக்கோங்க. நான் தரப்பூண்டு ஒரு 6 வெங்காயம் 6 பூண்டு எடுத்திருக்கேன். எலுமிச்சம்பழம் ஒன்று எடுத்திருக்கேன். எலுமிச்சம்பழம் நான் வினிகர் செய்கிறதுக்காண்டி தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் கடையில் வினிகர் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன், உப்பு, ஜீனி. இப்போ தக்காளி பழத்தை எல்லாத்தையும் நல்லா கழுவி வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. வெங்காயம், பீட்ரூட்டு இது எல்லாமே நறுக்கி வச்சுக்கணும். இதையும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கழுவி வச்சுக்கோங்க. இதுக்கு நல்லெண்ணெய் நான் யூஸ் பண்ணுறேன். நல்லெண்ணெய் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா கெடாமல் இருக்கும். நீங்கள் மேக்ஸிமம் இந்த டொமேட்டோ சாஸை 2 மாதத்துக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தாராளமாக வெளியே கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியமே கிடையாது. நல்லெண்ணெய் நம்ம யூஸ் பண்ணுறதுனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே மட்டும் உங்கள்கிட்ட டிஷ்யூ பேப்பர் இல்லைன்னா வீட்டில் இருக்க இட்லி துணி இருக்குல்ல, எப்போதும் காய வச்சு தானே வச்சுருப்பீங்க. அந்த துணி எடுத்து தக்காளி பழத்தை நல்லா இந்த மாதிரி தொடச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பிஞ்சு கூட தண்ணி இருக்கக்கூடாது. தண்ணி இருந்துச்சுன்னா அது டொமேட்டோ சாஸ் வந்து கெட்டு போயிடும். அதனால தான் நம்ம எல்லா தக்காளி பழத்தையும் வாஷ் பண்ணி ஒரு தட்டில் வச்சுருக்கோம். தட்டில் வைக்கிறப்பே பாருங்கள், அந்த தட்டில் எவ்வளோ தண்ணி இருக்குன்னு. அந்த தண்ணியெல்லாம் இருக்காமல் தான் நம்ம துணியை வச்சு தொடச்சி வச்சுக்கிறோம். இந்த மாதிரி நல்லா தொடச்சி வச்சுட்டு இப்போ எல்லாத்தையும் நம்ம பொடியாக உங்களால் எவ்வளோ நறுக்க முடியுமோ அந்த மாதிரி பொடியாக நறுக்கிக்கோங்க. தக்காளி பழத்தை நான் வந்து 6ஆக கட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கட் பண்ணிவிட்டு நடுவில் இருக்கிறது நம்ம சாப்பிடக்கூடாது, அது வந்து கல் ஃபார்ம் ஆகும்னு சொல்லுவாங்க. அதனால தான் நான் எப்பொழுதும் தக்காளி பழம் நான் யூஸ் பண்ணுறப்ப இந்த நடுவில் இருக்கிறத கட் பண்ணி கீழே எடுத்து போட்டுருவேன். விதையை மட்டும்தாங்க யூஸ் பண்ணுறது, விதையும் சதையும். பாருங்கள், இந்த மாதிரி 4 நாளாக கட் பண்ணிக்கோங்க. மொத்தம் 8 பீஸாக நான் கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் முழுசாக போடணுனாலும் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். குக்கரில் செய்கிறதுனால உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ பெருசாக போட்டாலும் அது வந்து நல்லா வெந்துடும். நீங்கள் என்னை மட்டும் போடணுனாலும் போட்டுக்கலாம். இல்லை எவ்வளோ பொடியாக உங்களால் நறுக்க முடிஞ்சிச்சோ அந்த அளவுக்கு கூட நீங்கள் நறுக்கிக்கலாம். இப்போ நான் எல்லா தக்காளி பழமே நான் நறுக்கிட்டேன். இப்போ பீட்ரூட்டையும் பாருங்கள், ரெண்டாக நான் என்னால் எவ்வளோ பொடியாக நறுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நான் பொடியாக நறுக்கியிருக்கேன். வெங்காயமும் நறுக்கிக்கிறேன். இப்போ ஒரு குக்கரை நல்லா கழுவிட்டு வாஷ் பண்ணி அடுப்பில் வச்சுருங்க. தரப்பூண்டை நான் சேர்த்துட்டேன். குக்கரில் ஒரு தண்ணி கூட இருக்கக்கூடாதுங்க. ஃபஸ்ட்டு அடுப்பில் நல்லா வச்சுருங்க. ஒரு ஆவிப்பதம் வந்ததுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க எல்லாத்தையுமே நம்ம போட்டுடலாம். தக்காளி, பீட்ரூட்டு, வெங்காயம், பூண்டு இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் உரப்புக்கு மிளகாத்தூள் போட்டாச்சு.
லைட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஜீனி வந்து இதுக்கு வந்து நான் அரை கப்பு எடுத்துக்கிறேன். உங்களுக்கு ஜீனி ஒரு கிலோ எடுத்துக்கிறீங்கன்னா நீங்கள் அதில் வந்து அரை கப்பு எடுத்துக்கோங்க. 200 கிராம் அளவு வைஸ் சொன்னோம்னா 200 கிராம் எடுத்துக்கோங்க ஜீனி. உங்களுக்கு பத்தலைன்னா நீங்கள் நம்ம அடுப்பில் காய்ச்சிறப்ப நீங்கள் ஜீனி பத்தலைன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட அப்போதைக்கு போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ மிளகாத்தூள் போட்டாச்சு. மிளகாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் தாங்க, ரொம்ப போட்டுறாதீங்க, அப்புறம் அது வந்து நல்லாவே இருக்காது. நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றுறது வந்து கெடாமல் இருக்கிறதுக்காண்டி தாங்க நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறோம். இது இப்போ நல்லா மூடி வச்சிடலாம். இதில் தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாது, அதில் தண்ணி நல்லா பிரிஞ்சு வந்துடும். இப்போ நல்லா 2 விசில் வந்ததுக்கப்புறம் அடுப்பை நிப்பாட்டிடுங்க. நிப்பாட்டிட்டு ஆறுனதுக்கப்புறம் திறந்து பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம குக்கர்லேருந்து ஒரு கரண்டியை வச்சு நம்ம மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் எடுத்து போட்டுக்கலாம். நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். கலர் இப்போ உங்களுக்கு சேஞ்சஸ் எப்படி இருக்குன்னு தெரியுது. பீட்ரூட் போடுறது வந்து கலர் சேஞ்சஸ்க்காண்டி தாங்க. நம்ம பீட்ரூட் ஃபுட் கலர் இதில் நம்ம சேர்க்க போகிறதே கிடையாது. கேரட்டில் இருக்க அந்த ஃபுட் கலரே நல்லா உங்களுக்கு கலர் எடுத்து கொடுக்கும். இப்போ அரைச்சிட்டு வந்து வச்சாச்சு பாருங்கள் சாஸ் எப்படி இருக்குன்னு. இதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிறேன். நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. வினிகர் வந்து இதுக்கு நான் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நான் அந்த லெமனை வச்சு நான் வந்து வினிகர் செஞ்சுருக்கேன், வீட்டிலேயே செஞ்ச வினிகர். இப்போ மீதி இருக்க தண்ணியும் நம்ம ஊற்றிக்கிறோம். நீங்கள் சாஸ் செய்கிறப்ப எப்பொழுதும் பெரிய மிக்சி ஜாரை எடுத்துக்கோங்க, அதான் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், கரண்டி வச்சு எப்படி காட்டியாச்சு, நல்லா இருக்கு பாருங்கள். இப்போ ஒரு இருப்பு சட்டிலேயோ இல்லை உங்களுக்கு எந்த பேன் இருக்கோ அந்த பேனில் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு சாஸ் பதம் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எந்த ஸ்டேஜ் பாருங்கள், இந்த மாதிரி எடுங்க. லேயர் லேயராக வர்றப்ப அடுப்பை நிப்பாட்டிடுங்க. அடுப்பை நிப்பாட்டிட்டு ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதோட நல்லா கெட்டியாக கிடைக்கும். அவ்வளோதாங்க, எங்கள் வீட்டில் செஞ்ச டேஸ்ட்டான சுவையான டொமேட்டோ சாஸ் ரெடி. நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள் இதை வந்து உருளைக்கிழங்கு தொட்டுக்கிறதுக்காண்டி நாங்கள் செஞ்சுருக்கோங்க. இந்தா பாருங்கள்.